மக்களை தொடர்ந்து Soundharyaவுக்கு வந்து அநீதி நடந்துகிட்டே இருக்குது. Soundharyaவுடைய பயண வீடியோன்னு சொல்லி போட்டாங்க. அதில் Soundharyaவோட க்யூட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டு Soundharyaவோட சண்டை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக காட்டவே இல்லை. இப்போ லைவில் வந்து முத்துக்குமரனுடைய அந்த ஏவி வந்து போட்டாங்க. அதில் முழுக்க முழுக்க Soundharya தான் இருக்காங்க. Soundharya அவனோட போட்ட எல்லா சண்டையும் என்ன பண்ணியிருக்காங்க, ஏவியில் வந்து வச்சுருக்காங்க. முத்துக்குமரனை வந்து யார் யார் நாமினேஷன் பண்ணுறாங்க அதை முதற்கொண்டு ஏவியில் வச்சுருக்காங்க. ஏன் Soundharyaவுக்கு அதெல்லாம் வைக்கவே கிடையாது? Soundharya வந்து அந்த க்யூட்டாக பண்ணுற விஷயங்கள்லாம் வச்சுட்டு Soundharya சண்டை போடுறது சும்மா 2 நிமிஷம் வச்சுட்டு Soundharya அழுகிறது சோகமாக இருக்கிறது மட்டுமே வந்து காமிச்சிட்டாங்களே. Soundharya வந்து அந்தந்த ஒரு நிறைய விஷயம் அதான் Soundharyaவாக கேட்டிருப்பாங்க, என்னோட நான் நிறைய பண்ணனே அதெல்லாம் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி. இதில் என்ன தெரியுமா கொடுமை, Soundharya நிற்க வச்சு எல்லாத்தையும் வந்து ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த வீடியோ Soundharyaவோட பயண வீடியோவில் வரல, இவனுடைய பயண வீடியோவில் வந்துருக்குங்க. அதான் நம்ம ஆளுக்கு பூரா இப்போ ட்விட்டரில் எல்லாம் சொல்லிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் வந்து அதை பார்த்தீங்களா ப்ரோ, என்ன ப்ரோ இப்படி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க, எடிட்டிங்கே சரியில்லை ப்ரோ, இது வந்து Soundharya அன்ஃபேர் ப்ரோ அப்படின்னாங்க. என்னங்க அப்படிங்கும்போது இந்த நீங்கள் உட்காரு, அவங்க உட்காந்து எல்லாத்தையும் நிற்க வச்சு இது அதான் மாஸ்டர் பீஸு, அதை ஏன் ப்ரோ அவங்க பயண வீடியோவில் போடல அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அதை முத்துக்குமரனுக்கு இது போட்டிருந்தேன், டே முத்து நீ வந்து மூளை வச்சு தான் வந்து இது பண்ணுற, அது அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க இல்லையா, அதை வந்து போட்டிருக்கானுங்க. முத்துவை பற்றி பெருமையாக பேசினா Soundharya வந்து அவன் பேசுகிறத கேட்டு ரசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லியிருப்பாங்களா, அதை வந்து போட்டிருக்கானுங்க. அப்புறம் வந்து முத்துக்குமரன் Soundharya சண்டை போடுறது, அவனுடைய ஸ்ட்ராட்டஜி, அவனுடைய இதுன்னு Soundharya சொல்லுவாங்களா, அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கையை வச்சுருக்கதெல்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க. Soundharyaவுக்கு வந்து அநீதி நடந்துக்கிட்டே இருக்குப்பா. ஒரு பக்கம் வந்து இங்கே வெளியே உட்காந்துட்டு ஒரு கும்பல் வந்து Soundharya வீழ்த்துறான்னு பிளான் போடுறானுங்க. இன்னொரு பக்கம் இந்த விஜய் டிவிக்காரனும் என்ன பண்ணுறான், Soundharya வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஏவி என்னடா கட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு 2 ஃபைட்டை மட்டும் ஏதோ Soundharya 2 ஃபைட்டு தான் போட்ட மாதிரி வந்து பண்ணுறீங்க. அது வேறு Soundharya சொல்கிறாங்க, Bigg Boss இந்த இது வந்து முழுசாக வரல Bigg Boss, இன்னும் இருக்கா போடுங்க அப்படிங்கும்போது வீட்டில் போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ்மே சொல்கிறாரு. இவங்க எல்லாம் வந்து ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணுறாங்க. இந்த கன்னியபேலுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு துளி கூட வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்குது. இது மக்களாகிய உங்களுக்கு தான் வெளிச்சம். இன்னும் கூட டைம் இருக்குது, ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.